வணக்கம், ஜெயஹிந்த். இன்றைக்கி நம்ம சேனல் ஒரு மிக முக்கியமான அப்டேட் ஒன்று பார்க்க போகிறோம். நேற்று மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்ற விழாவை எல்லாரும் பார்த்தோம். கூடவே எழுபத்தோரு மந்திரிகள் கூட்டணி கட்சிகளோட சேர்த்து அந்த விழா நடந்துக்கிட்டு இருந்த அதே டைமில் இன்னொரு முக்கியமான நிகழ்வு ஒன்று நடந்திருக்கு. அது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜம்மு மாநிலத்தில் ரியாசி அப்படின்ற மாவட்டத்தில். இங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நம்மளுடைய வைஷ்ணவ தேவி மாதா அந்த உங்களுக்கு தர்ஷனம் நிறைய பேர் போயிருப்பீங்க. அந்த மலைப்பகுதிகள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் போனவங்களுக்கு. ஜம்முலேருந்து ஒரு அறுபது எழுபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு இடம் அது, மலைப்பகுதி அது. அந்த இடத்துக்கு பக்கத்தில் சிவ்கோரி அப்படின்ற ஒரு குகை கோயில் இருக்குது, ஒரு சிவன் கோயில் இருக்குது. ரொம்பவும் பிரசித்தி பெற்றது. பல பேர் அந்த கோயிலுக்கு போகும்போது இங்கேயும் விசிட் பண்ணுவாங்க. இந்த இடத்துக்கு ஒரு சுற்றுலா பயணிகளை ஏற்றிக்கிட்டு, பில்கிரிமேஜஸ் ஏற்றிக்கிட்டு அந்த கோயிலுக்கு போயிட்டு திரும்ப வர வழியில் ஒரு பஸ்ஸு ஃபுல்லாக மக்கள் போயிருக்காங்க. இவங்க திரும்ப வர வழியில் திடீர்னு இரண்டு தீவிரவாதிகள் மாஸ்க் போட்டுட்டு நடு ரோட்டில் வந்து நின்று அந்த பஸ்ஸை வந்து சுட்டிருக்காங்க. கண்ணாபின்னான்னு சுட்டிருக்காங்க. குறிப்பாக டிரைவரை குறி வச்சு சுட்டிருக்காங்க. அதில் டிரைவருக்கு சுடப்பட்டு இறந்து பஸ்ஸு வந்து அங்கேருந்து அந்த பள்ளத்தில் கீழே போய் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது அடிக்கு மேலே கீழே போயிருக்கு. அந்த பஸ்ஸு கீழே போகும்போதும் தொடர்ந்து இவங்க வந்து துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க. கிட்டத்தட்ட பத்து பேர் இதில் இறந்துருக்கிறாங்க. பதினைந்து பேர் ரொம்ப மிகவும் மோசமான நிலைமையில படுகாயம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். இதில் ஒரு தீவிரவாத தாக்குதல் அப்படின்றது தெள்ளந்தெளிவாகுது. ஏன்னா அது ப அந்த இடத்துக்கு பக்கத்துலேயே துப்பாக்கி தோட்டாக்கள் இருக்கிறத பார்ப்போம் பார்க்குறோம். அது வந்து ஒரு five point five six carbine ரக துப்பாக்கி, அதிலிருந்து வரக்கூடியது. குறிப்பாக இது அமெரிக்காவுடைய தயாரிப்பு அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அமெரிக்காலேருந்து தாலிபான்கள் கிட்ட விட்டு போன ஆயுதங்கள் நம்ம அப்பயே ரெண்டு வருஷம் முன்னாடியே சொல்லியிருந்தோம், இது உலகம் முழுக்க பல தீவிரவாத இயக்கங்களுக்கு வந்து இது போகும்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே இது வந்து நடந்திருக்குது. இதே மாதிரியான இதுதான் இந்த ரஜோரி பகுதிகளில் இராணுவ வாகனங்கள் மேலே ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு ரெண்டு மூணு மாதம் முன்னாடி. அந்த சமயத்துலேயும் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ கிட்டத்தட்ட அதே ஒரு கேங் இருக்கிறதா தான் நம்ம பார்க்குறோம். லஷ்கர் இ தொய்பா அமைப்பு இப்போ தன்னோட பேரை மாற்றிக்கிட்டு, இஸ்லாமிய பேரை மாற்றி இப்போ த ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அப்படின்ற பேரில் புதுசாக வந்திருக்கிறாங்க. அதே இயக்கம் தான், அதே இதுதான். இது ஒரு ஒரு மோசமான தீவிரவாத இயக்கம், பாகிஸ்தானால் தூண்டப்படக்கூடிய, பாகிஸ்தானால் இயக்கப்படக்கூடிய தீவிரவாத இயக்கம். இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, இது வந்து ஒரு சாதாரண பஸ்ஸு கிடையாது. அதாவது அந்த பொதுமக்கள் போயிட்டு வர பஸ்ஸு கிடையாது. இது ஹிந்துக்கள் அந்த சிவ்கோரி சிவன் கோயிலுக்கு, குகை கோயிலுக்கு போயிட்டு திரும்ப வந்துட்டு இருக்கிறவங்க. இதில் இருந்து கொல்லப்பட்டவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக அந்த பஸ்ஸில் இருந்தவங்க யூபி மாநிலத்தை சேர்ந்தவங்க. ஸோ யூபியிலிருந்து ஜம்முக்கு ஒரு ஆன்மீக பயணத்தில் வந்து ஒரு யாத்திரையில் வந்து அங்கேருந்து வைஷ்ணோதேவி அந்த அம்மனை தரிசிச்சுட்டு சிவகோரியில் போய் இந்த சிவன் கோயிலை சிவனை தரிசிச்சுட்டு திரும்ப வரும்போது தான் வந்து இந்த தாக்குதல் நடந்திருக்கு. ஸோ ஹிந்துக்கள் மீது குறிப்பாக நடத்தப்பட்ட தாக்குதல் அப்படின்றத நம்ம தெளிவாகவே பார்க்கலாம்.
இதற்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதுன்னு நினைக்கிறேன், அந்த டைமில் இதே இடத்துல ஒரு தாக்குதல் நடந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டிக்கி பாம்னு சொல்லக்கூடிய வண்டியில் ஒட்டக்கூடிய ஒரு வெடிகுண்டை வந்து வச்சு அதை வெடிக்க வச்சு பண்ணாங்க. பட் அந்த நேரத்தில் சமயோசிதமாக அந்த பஸ் டிரைவர் கொஞ்சம் ஸ்மார்ட்டாக இது பண்ணதுனால ஒரு ஐம்பத்தி ரெண்டு பேர்கிட்ட அவங்களால காப்பாற்ற முடிஞ்சது. நம்மளால ஒரு நாலு பேர் இறந்து போனாங்க அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இந்த குறிப்பிட்ட இடத்துல அடுத்த கேள்வி வருது, இராணுவம் என்ன பண்ணிட்டு இருக்குன்ட்டு. இராணுவத்தோடைய அந்த ப்ரெசன்ஸ் வந்து இருக்குது, மலைப்பகுதிகளில் மேலே இருக்குது. ரோடு பகுதியில் ஒன்ஸ் காலையில் இவங்க ஸ்வீப் பண்ணிட்டு நம்ம ரோடு ஓப்பனிங் நம்ம சொல்லுவோம், அந்த வேலையை பண்ணிட்டு போவாங்க. ஸோ இது ரோடு ஓப்பனிங் பண்ண பிறகு சாலை மார்க்கமாக இவங்க உள்ளே வந்து ஏதோ ஒரு வண்டி எடுத்துகிட்டு உள்ளே வந்து சடனாக இந்த தாக்குதல் நடத்திருக்கிறாங்க. ஸோ இந்த தாக்குதலில் இந்த பஸ்ஸை தான் டார்கெட் பண்ணணும்னு சொல்லி இவங்களுக்கு வந்து இன்டெலிஜென்ஸ் இன்புட் இருக்குது அப்படின்னா அப்போ இந்த இடத்துல வந்து வேவு பார்த்துருக்குறாங்க அப்படின்னு தெரியுது. இந்த பஸ்ஸுக்காக தான் அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பல பேருந்துகள் அந்த சார், அது கொஞ்சம் பிஸியான ரோடு தான் அது. குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நிறைய வாகனங்கள் வந்துட்டு போவோம், லோக்கல் மக்களே நிறைய பேர் போயிட்டு இருப்பாங்க. குறிப்பாக இந்த வாகனத்தின் மீது தாக்குதல் நடத்தினது அப்படின்றது, அதுவும் கரெக்டாக ஆறு மணிக்கு பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறை பதவி ஏற்கும் பொழுது டெல்லியில் ஒரு முக்கியமான நிகழ்வு, நாடே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு அது நடந்துட்டு இருக்கும்போது இது நடத்தினது அப்படின்றது ஒரு மூணு செய்திகளை வந்து நமக்கு சொல்லுது. இப்போ பார்த்தோம் அப்படின்னா எல்லா நாடுகளுமே வாழ்த்து செய்தி வந்து தெரிவிப்பாங்க. அது வந்து ஒரு ஒரு நாடு இன்னொரு நாட்டுடைய புது பிரதமரோ இல்லை புது அதிபரோ வரும்போது வாழ்த்து தெரிவிக்கிறது ஒரு ஒரு ஜெஸ்டர், ஒரு பாரம்பரியம் அது. இப்போ இந்த இதுக்கு வாழ்த்து தெரிவிக்காத ஒரே நாடு அப்படின்னா பாகிஸ்தான் தான். ரெண்டாவது, பாகிஸ்தானில் நம்ம ஏற்கனவே பேசணும். இந்த முறை மோடி அவர்கள் திரும்ப வந்தது அவங்களுக்கு ஒரு பெரிய லெவலில் கொண்டாடுற வளமுறை எதுவுமே இல்லை. ஸோ ஒரு ஹோஸ்டைல் ஸ்டாண்ட் அவங்க முதல்ல எடுத்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் பார்த்தீங்க அப்படின்னா நவாஸ் ஷெரீப் அவர்களுக்கே வந்து இன்விடேஷன் போச்சு இங்கிருந்து, ஓரளவுக்கு கார்டியான சுச்சுவேஷன் இருந்துச்சு. ஸோ இவங்களுடைய புத்தி மாறாது, இவங்களுடைய இதுவும் மாறாது அப்படின்றது தெள்ளந்தெளிவாக அவங்க காமிச்சிட்டாங்க. ஸோ தீவிரவாதத்தை நாங்கள் முன்னெடுத்து தான் போவோம் அப்படின்றது தெளிவாக வந்து இதில் இருக்குது. இல்லை மாற்று கருத்து இல்லை மாற்று பாலிசி எதுவுமே கிடையாது. அவங்க திருந்திட்டாங்க, மாறிட்டாங்க, எதுவுமே கிடையாது. ரெண்டாவது டைமிங். இந்த டைமிங்க்கு இது பண்ணும்பொழுது இது வந்து ஒரு வகையாக ஒரு முந்தைய நாங்கள் இருக்கும்போது என்ன பண்ணணும்னு பார்ப்பீங்கன்னா, அப்போ மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக வரும்பொழுது அந்த பதவியேற்பு விழாலாம் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா இவங்க வந்து எல்லையில் துப்பாக்கியில் கிளம்புறான்னு சொல்ல ஆரம்பிப்பாங்க, சீஸ்ஃபயர் வயலேட் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ஒரு வகையாக வெல்கமிங் நம்ம சொல்லுவோம் ஒரு மிலிட்ரி லாங்குவேஜில். இந்த முறை இந்த அரசை நாங்கள் பாருங்கள், நாங்கள் உங்களுக்கு சளைச்சவங்க கிடையாது, உங்களை வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம் பாருங்க அப்படின்றதுக்கான ஒரு எச்சரிக்கை தோணியில் இவங்க ஆரம்பிக்கிறாங்க. இது ரெண்டாவது. மூணாவது, இப்போ நடக்க போகிற காஷ்மீர் தேர்தலில் இன்னொரு ஆ மூன்றுலேருந்து ஐந்து மாதங்களுக்குள்ள காஷ்மீரில் தேர்தல் நடக்கும். அந்த இடத்துல காஷ்மீரோடைய சுச்சுவேஷன் நல்லா இல்லை அப்படின்றத கா உலகத்துக்கு காமிக்கிறதுக்கு. ஏன்னா இப்போ நடந்த ச மக்களவை தேர்தலில் இருபத்தாறு வருஷத்தில் அதிகமான வாக்குப்பதிவு நடந்ததை நம்ம பார்த்தோம். கிட்டத்தட்ட முப்பது வருஷத்தில் அதிகமான வாக்குப்பதிவு நடந்ததை பார்த்தோம். ஸோ அந்த பிம்பத்தை உடச்சி காஷ்மீர் இன்னமும் ஒரு பதட்ட பகுதியாக தான் இருக்குது, பதட்டமாக தான் இருக்குது அப்படின்றத காமிக்கிறதுக்கு இந்த இது இருக்குது.
இப்போது இதில் குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்காங்க, ரொம்ப மோசமாக இருக்குது. அந்த ஃபோட்டோஸ் வந்து நம்ம வாட்ஸ்அப் சேனல்லையும் நம்ம டெலிகிராம் சேனல்லையும் ஷேர் பண்ணியிருக்கோம், பாருங்கள். இன்னும் டீட்டெயிலாக வீடியோஸ் வேணும் அப்படின்றவங்க நம்மளுடைய நண்பர் OSINT TV அந்த டெலிகிராம் லிங்க் உங்கள்கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லாட்டி டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், மறக்காம போய் பாருங்கள். பட் ரொம்ப மோசமாக இருக்குது, ரொம்ப எமோஷ்னலாக இருக்கவங்க தயவுசெய்து அதை பார்க்காதீங்க. இப்போ நான்கு கேள்விகள் வந்து நமக்கு எழுது. இதோட ரியாக்ஷன் உடனடியாக அமித்ஷா அவர்கள் ஒரு உள்துறை அமைச்சராக வரப்போறாருன்னு நினைக்கிறேன். அவர் ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாரு. இதில் இருக்கவங்களாம் சட்டத்துக்கு முன்னாடி கடுமையான நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ராஜ்நாத் சிங் வந்து அவர்கள் வந்து இது ஆறுதல் தெரிவிக்கிறேன், இது இந்த மாதிரி நடந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு வருத்த செய்தியை வந்து தெரிவிச்சிருக்காரு. பிரதமர் அவர்கள் உடனடியாக அதுக்கு என்ன நிவாரணம் தேவையோ அதுக்கு உண்டான டீம்ஸ் எல்லாம் ரெடியாக இருக்கும்னு சொல்லி ஒரு செப்பரேட் போலீஸ் டீமை போட்டு இது பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு ஜம்மு காஷ்மீர் போலீஸ், சிஆர்பிஎஃப் மற்றும் இந்திய ராணுவம் மூன்று பேர் முப்படைகளும் படைகளும் சேர்ந்து இப்போ ஒரு பெரிய ஒரு லான்ச் ஆப் ஆப்ரேஷன் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். ஸோ ஃபஸ்ட்டு டே கவர்மெண்ட்டுக்கு அந்த டைமிங்லேயே இதை வந்து செஞ்சது ஒரு ஒரு இதுவாக தான் நம்ம வந்து பார்க்க முடியுது. இது பாகிஸ்தான் திருந்த போகிறதில்ல அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. இதில் என்னன்னா, அங்கேருந்து ஒரு ஐ விட்னஸ், இப்போ காயம்பட்டவர் என்ன சொல்கிறாருன்னா, திடீர்னு ரெண்டு பேர் வந்தாங்க, வந்துட்டு சுட்டாங்க, சுட்டுட்டு பஸ்ஸு கீழே போக ஆரம்பிக்கும் போது அவங்க வந்து வேணும்னே அந்த ஜன்னலில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் பார்த்து குறி பார்த்து சுட்டதான் அந்த சவுண்டு வந்து அந்த பஸ்ஸை கடைசியாக இடித்து கீழே போய் நிற்கிற வரைக்கும் அவங்க வந்து சுட்டுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஐம்பது பேர் இதில் வந்து பயணிச்சிருக்காங்க. அப்புறம் இதோடைய பஸ்ஸோட க்ளோஸ் ரேஞ்சில் வந்துமே இவங்க ஷூட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற செய்திகளுமே இங்கே வந்து வருது. இப்போ இதை மீடியா ரொம்ப பிஸியாக இருந்தாங்க. ஏன்னா இந்த நிகழ்வில் அப்போ இன்னொரு நிகழ்வும் நடந்துகிட்டு இருந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் மேட்ச் அமெரிக்காவில் நடந்துட்டு இருந்துச்சு. இப்போது அடிப்படையாக நம்ம வந்து ஒரு கேள்வி கேட்கக்கூடியது, இந்த அரசாங்கத்தை கேள்வி கேட்கக்கூடியது, நீங்கள் பதவி ஏற்பில் இந்த விஷயம் நடக்குது, அதே சமயம் ஒரு ஏழு எட்டு எட்டு மணி வாக்கில் பதவியேற்பெல்லாம் முடிஞ்ச பிறகு அந்த கிரிக்கெட் மேட்ச்ல இந்தியா விளையாடிட்டு இருக்காங்க. இப்போது அந்த மேட்சை அப்படியே நிறுத்திட்டு இந்திய வீரர்கள் வந்து இதுக்கு கண்டனம் தெரிவித்து அப்படியே நிறுத்திட்டு அந்த மேட்சை நிறுத்திட்டு வெளியேறி இருந்தாங்கன்னா உலகத்தோடைய மொத்த அட்டென்ஷனுமே இங்கே இருக்கும். பாகிஸ்தானை வந்து கூனி குறுகி அவமானப்பட வச்சிருக்கலாம். அவங்களுடைய அந்த தீவிரவாதத்துக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய, தீவிரவாதத்தை வந்து ஒரு நாட்டின் கொள்கையாகவே எடுத்துகிட்டு போகக்கூடிய அந்த நாடு இப்போதான் கிரே லிஸ்ட்லேருந்து எஃப்ஏடிஎஃப் ஃபினான்ஷியல் ஆக்ஷன் டாஸ்க் ஃபோர்ஸோட கிரே லிஸ்ட்லேருந்து ஒயிட் லிஸ்ட்டுக்கு வந்திருக்கு. இப்போ திரும்ப பிளாக் லிஸ்ட்டில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு சரியான தருணம் இருக்குது. இப்போ அந்த இடத்துல நீங்கள் வந்து ஒரு கோல்டன் சான்ஸை மிஸ் பண்ணிட்டீங்கன்னு தான் சொல்லுவோம். கிரிக்கெட்டில் ஜெயிக்கிறது தோக்கிறது விஷயம் கிடையாது. நம்ம என்ன கொள்கையை காமிக்கிறோம், நம்ம வந்து இன்னும் சாஃப்டாக இருக்கிறோமா இந்த மாதிரியான விஷயங்கள்ல அப்படின்ற டவுட்டே வந்து நமக்கு தெளிவாக எழுது. அந்த கிரிக்கெட் மேட்சை அப்படியே அந்த ஓ எந்த ஓவர் என்ன அதெல்லாம் வேற விஷயமே கிடையாது, அப்படியே நிறுத்திட்டு நம்மளுடைய இந்தியாவில் விளையாடக்கூடிய அந்த கிரிக்கெட் வீரர்கள் வந்து ஒரு பதகையோ இல்லை ஒரு இண்டிகேஷனையோ காமிச்சிட்டு இந்த மாதிரி தீவிரவாத நாடுகள் விட்டு நாங்கள் விளையாடவே மாட்டோம். இப்போ டி டுவெண்ட்டி நீங்கள் ஜெயிச்சிங்க ஒன்றும் பெரிய பொருளாதாரம்லாம் கிழிச்செல்லாம் ஒன்றும் வரப்போகிறது கிடையாது.
இது ஒரு கேம், அது அவ்வளோதான். ஸோ கிரிக்கெட்டையும் பாலிடிக்ஸையும் மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு பண்ணக்கூடாதுன்னு சில நிறைய அறிவாளிகள்லாம் சொல்லுவாங்க. அந்த ஐம்பது பேர் போன பஸ்ஸில் நம்ம ஃபேமிலியில் யாராவது அது மாதிரி ஆயிருந்தா, இல்லை நம்மளுடைய குழந்தைகள் அந்த மாதிரியான ஒரு நிலைமையில இருந்தால் நீங்கள் இதே வார்த்தையை பேசுவீங்களான்னு மட்டும் கேட்டு பாருங்க. இப்போ இந்த மாதிரியான ஒரு கும்பல் இங்கேயுமே இருந்துச்சு, தமிழ்நாட்டிலையுமே பார்த்தோம். பாகிஸ்தானுக்கு வந்து சாரி பாகிஸ்தான் ஹேஷ்டேக் போட்டு நாங்களாம் நண்பர்கள், பாகிஸ்தான் டிஷர்ட் போன போட்டு போன முட்டாள்களெல்லாம் பார்த்தோம். அந்த முட்டாள்களுக்கும் நான் இதே கேள்வி தான் கேட்குறேன். நம்ம ஃபேமிலியில் ஒருத்தங்க நம்ம நாட்டை சேர்ந்தவங்க, அவங்க இப்போ எந்த மாநிலம் எந்த இடம் அதெல்லாம் விடுங்க, நம்ம நாட்டை சேர்ந்தவங்க. ரெண்டாயிரத்தி நாலு நான் இராணுவத்தில் இருந்த டைமில் இங்கே சுனாமி வந்ததுன்னு சொல்லி அப்போ டிவிலாம் கூட கூட கிடையாது, நியூஸ் பேப்பரில் எத்தனையோ மக்கள் செத்து போயிருக்காங்க அப்படின்னு நியூஸ் வரும்போது அங்கே காஷ்மீரில் இருக்கக்கூடிய மக்கள், எனக்கு கூட இருந்த மக்கள் காஷ்மீரிகள், அவங்களுக்கு சென்னை எங்கே இருக்குன்னு தெரியாது, தமிழ்நாடு எங்கே இருக்குன்னு கூட சரியாக தெரியாது. ஆனால் அவங்களுடைய அந்த பாசம் இதுன்றது சார் என்ன சார் ஆச்சு அப்படின்றதும் அங்கே இருக்கக்கூடிய வீரர்கள் எல்லாருமே அவங்க வந்து பாதி பேர் சென்னையே பார்க்காதவங்க தான். அவங்க எல்லாருமே என்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் தயவுசெய்து உடனே கிளம்பி போங்க, என்ன நடந்திருக்குன்னு பாருங்க, உங்கள் ஃபேமிலி சேஃபாக இருக்காங்க பாருங்கன்ட்டு. ஏன்னா அந்த காலத்து அந்த காலகட்டங்களில் மொபைலுமே வந்து ஜேஎன்கேல வந்து அலௌடு கிடையாது. ஸோ ஒரு நாடு என்பது ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தில் ஒருத்தர் வந்து இறக்குறாங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த ஒரு இது வந்து வேணும். நம்ம இது பாகிஸ்தான் செஞ்சாங்க இவங்க செஞ்சாங்க அதெல்லாம் விடுங்க, ஒரு ஒரு குடும்பத்தோடைய ஒரு நபரை இழக்கும் போது அந்த உணர்வு வந்து நமக்கு வேணும். அது வந்து இங்கே மிஸ் ஆகிறத நம்ம பார்க்குறோம். இப்போ ஆல் ஐஸ் ஆன் ரஃபா, திரைப்பட பிரபலங்கள், இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திரைப்பட நடிகர்கள் நடிகைகள், டைரக்டர், பாலிவுட்ல இருக்கவங்க, ஆல் ஐஸ் ஆன் ரஃபா. மூன்றாவது நாட்டில் நடக்கக்கூடிய ஒரு போர்க்குற்றத்துக்கு அங்கே நடக்கக்கூடிய சில சில சிவிலியன் கேஷுவல்டிஸுக்கு நீங்கள் வந்து இங்கேருந்து அவ்வளோ ஆதரவு கொடுத்து அவ்வளோ இது பண்ணுறவங்க ஆல் ஐஸ் ஆன் ரியாசின்னு சொல்லி இன்னைக்கு அந்த நம்மளுடைய மக்கள், நம்மள நேற்று வரைக்கும் நம்ம கூட சகஜமாக இருந்துகிட்டு இருந்தவங்க, அவங்க இன்னைக்கு இந்த மாதிரி கொடூரமாக கொல்லப்படும் போது ஏன் உங்களுடைய அந்த அந்த ரத்தம் கொதிக்குதுன்னு சில பேர் நிறைய பேர் கமெண்ட்லலாம் போடுவீங்க. இப்போ உங்கள் ரத்தம் ஏன் கொதிக்கல அப்படின்ற கேள்வி எழுது. ஸோ அரசாங்கம் இனிமே இம்மீடியட்டாக இந்த கிரிக்கெட்டு, இந்த பாலிவுட்டு, ஹாலிவுட் இந்த ட்ராமாலாம் நிறுத்திக்கிட்டு எதிரியை எப்படி டீல் பண்ணணுமோ அப்படிதான் நம்ம டீல் பண்ணணும் முதல்ல. ரெண்டாவது, இதற்கான மொத்த இன்வெஸ்டிகேஷனையும் நடத்தி என்ஐஏ வச்சு நடத்தி இதில் இருக்கக்கூடிய தீவிரவாத இயக்கத்துக்கும் பாகிஸ்தானுக்கும் என்ன லிங்க் இருக்குன்றத மொத்த உலகத்துக்கே வந்து போட்டு காமிச்சு, எப்படி ஹமாஸை வந்து தோலுரிச்சு இஸ்ரேல் காமிச்சாங்களோ அதே மாதிரியான ஒரு செயலை வந்து இந்தியா செஞ்சு பாகிஸ்தானை மறுபடியும் பிளாக் லிஸ்ட்ல கொண்டு போகணும். இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்டுன்னு சொல்லக்கூடிய அந்த நிறுவனம் வந்து இனிமே பாகிஸ்தானுக்கு வந்து லோனோ இதுவோ கொடுக்கக்கூடாது. மூன்றாவது, இது தொடர்கதையா போறதுக்கான அந்த இதையுமே வந்து இதாகணும். நம்ம இப்போ தேர்தலை நோக்கி ஜம்மு காஷ்மீர்ல போயிட்டு இருக்கோம். இதற்கு தேவைப்பட்டால் ஒரு லிமிட்டட் அஃபென்சிவ் பாகிஸ்தானுக்கு உள்ள போய் திரும்ப தீவிரவாதிகளை அடிக்க வேண்டிய சூழ்நிலை வருமானால் நிச்சயமா அதையுமே நம்ம தயக்கம் இல்லாம வந்து செய்யணும் அப்படின்றதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ முதல் நாள் நம்ம எல்லாருமே வந்து கொண்டாடி இருக்கக்கூடிய அந்த நிகழ்வு அன்னைக்கு இவ்வளோ கேவலமா ஒரு படுபாதகமா அப்பாவி மக்களை அங்கிருந்து போகக்கூடிய இந்துக்களை கொல்லக்கூடிய, சிவன் கோயிலுக்கு போயிட்டு இருந்த இந்துக்களை கொல்லக்கூடிய இந்த நிகழ்வுக்கு பாகிஸ்தானுக்கு நிச்சயமான பதிலடி கண்டிப்பாக கொடுத்தாகணும். அது வரைக்கும் இந்த கிரிக்கெட்டில் வந்து இன்டர்நேஷ்னல் கேமு அதில் அப்படிலாம் பண்ண முடியாது. இந்த வியாக்கியானம் பேசுகிறவங்களுக்கு எல்லாருக்குமே நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம் வந்து, இஸ்ரேலும் பாலஸ்தீனும் கிரிக்கெட் மேட்ச் விளையாடிக்கிறது கிடையாது, ஃபுட்பால் மேட்ச் விளையாடிக்கிறது கிடையாது. ரஷ்யாவும் உக்ரைனும் ஃபுட்பால் மேட்ச் கிரிக்கெட் மேட்ச் விளையாடிக்கிறது கிடையாது. அதே மாதிரியான பல நிகழ்வுகளை நார்த் கொரியாவும் சவுத் கொரியாவும் விளையாடிக்கிட்டது கிடையாது. இந்த மாதிரியான எதிரி நம்மளை வந்து எதிரி வந்து அன்னைக்கு ஒரு முக்கியமான இதை அன்னைக்கு கொல்றான் அப்படின்ற போது நம்ம மக்கள் துடிதுடிச்சு சாகும்போது, இல்லை இது வேற டிபார்ட்மெண்ட், அது எங்கே நடக்குது, அது நடந்துட்டு போட்டோம், இங்கே வந்து நம்ம இது பண்ணுறோம் அப்படின்றது வந்து ஒத்துக்கவே முடியாது. மீடியாவும் இதில் ரொம்ப சைலண்டாக, யார் மந்திரியானா யார் இதானா இதில் தான் இவங்க ஃபோக்கஸ் இருந்துச்சே தவிர மீடியாவுமே வந்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு இது க தெரிவிக்கல. இல்லை மேபி அந்த ஃபர்ஸ்ட் டே கவர்மெண்ட்டோட இதனால இருக்கும். நிச்சயமாக இதை பற்றி பேசணும். பாகிஸ்தானுக்கு உண்டான தகுந்த பதிலடியை நம்ம கொடுத்தே ஆகணும். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.